ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தொழுநோய் பிடித்த சகோதரர் ஒருவர் வந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் இயலும். இந்த தொழுநோய் பிடித்தவர் இயேசுவிடம் வந்து முழந்தால் படியிட்டு வேண்டுகிறார். ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும். ஆண்டவர் கையை நீட்டி அவனை தொட்டு, உன் விருப்பப்படியே நான் விரும்புகிறேன், நோய் நீங்குக என்கிறார். அவர் நோய் நீங்குகிறது. இங்கே இந்த மனிதனின் ஆழமான வெளிப்பாடு, கடவுளுக்கு முன்னால் தான் குணமாக வேண்டும் என்று நினைத்து இயேசுவிடம் சென்று முழந்தால் படியிட்டு கெஞ்சுவது. பல நேரங்களில் நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற பாவங்கள், நம் உள்ளத்தில் இருக்கின்ற தவறுதல்கள், நம் உள்ளத்தில் காலம் முழுவதும் இருக்கின்ற பல்வேறு தீய பழக்க வழக்கங்கள் பல நேரங்களில் தொழுநோயாக இருக்கிறது. இதை நாம் அறிந்து தெரிந்து இயேசுவிடம் போய், ஆண்டவரே, நீர் விரும்பினால் நான் குணமாவேன், முழந்தால் படியிட்டு அவரிடம் வேண்டலாம். அவர் விரும்பினால் அது குணமாகும். அவர் விரும்புகின்ற அளவிற்கு நம்முடைய விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். முழுமையாக அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். முழுமையாக அவரிடம் ஒப்படைத்தால் நம்முடைய வாழ்வில் புதிய ஒளி பிறக்கும். ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோய் நீங்கும். அவருடைய விருப்பத்தை நம்முடைய உடலில், வாழ்வில் நிறைவேற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். பல நேரங்களில் கடவுளுடைய அனுபவம் இல்லாமல், கடவுள் சம்பந்தமான எந்த விஷயமும் இல்லாமல், எல்லாமே உலகப்போக்கில் அதரதற்குரிய ஒரு வியாக்கியானம் சொல்லிக்கொண்டு பேசிக்கொண்டு, இது கடவுள் சம்பந்தமான மனிதன், இவன் இப்படி வாழ்வான், அவன் அப்படி வாழ்வான் என்று எல்லாவற்றிற்கும் முதல் பதில் சொல்லிக்கொண்டு கடவுள் பக்கமே நெருங்காமல், அன்பு இல்லாமல், மக்களை அன்பு செய்யாமல், தன்னை சுற்றியிருக்கிறவர்களுக்கு கெடுதல் நினைத்து கொண்டு வாழ்நாள் முழுவதும் இந்த தொழுநோயோடு வாழ்கின்ற மனிதர்கள் ஏராளம் ஏராளம். நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற குரலை கேட்க வேண்டும். ஆண்டவர் பேசுகின்ற குரலை நாம் கேட்க வேண்டும். கேட்டு நம்முடைய உள்ளத்தில் எங்கே தவறுகள் இருக்கின்றன, எங்கே குறைகள் இருக்கின்றன, எங்கே தொழுநோய் இருக்கிறது என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். ஆண்டவரின் குரலை கேட்டால்தான் அவை எங்கே இருக்கிறது என்று நம்மால் அறிந்து கொள்ள முடியும். நம் உள்ளுக்குள் இருக்கின்ற சத்தத்தை, நம் உள்ளுக்குள் இருக்கின்ற குரலை நாம் கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்கின்ற போதுதான் நாம் ஓடி சென்று முழந்தால் படியிட்டு, ஆண்டவரே, நீர் விரும்பினால் நான் குணமாவேன் என்று நாம் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு போய் சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய உள்ளத்தில் கடவுளின் குரலை கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். தினம் தினம் கற்றுக்கொள்ள வேண்டும். தினம் தினம் என்னோடு ஆண்டவர் பேசுகிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் கடவுளின் குரல். அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் மாற்றம். இந்த மாற்றம்தான் உலகிற்கு ஒளியாக நம் வழியாய் கடவுள் செயல்படுவார். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காகவும் எங்களுக்கு தேவையான அருளையும் ஆற்றலையும் நீர் தந்து கொண்டிருப்பதற்காகவும் நன்றி சொல்கிறோம். உமது அன்பை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, உமது சக்தியை தாரும். எங்கள் உள்ளத்தில் நீர் பேசுகிறீர். மெல்லிய குரலாக, மெல்லிய இசையாய் இன்றும் பேசுகிறீர். மனித உருவில் மனித முகத்தில் வந்து எங்கள் அருகில் அமர்ந்து கொண்டு பேசுகிறீர். உம் குரலை கேட்கவும், கேட்டுக்கொண்ட குரலின் மூலமாக எங்களை அறிந்து கொண்டு, ஆண்டவரே நீர் விரும்பினால் நான் குணமாவேன் என்று முழந்தால் படியிட்டு உம்மிடம் பேச வரம் தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.